Hi friends, welcome back to our channel. இந்த summer சீசன் வந்துட்டாலே நிறைய பேர்த்துக்கு ஹேரில் வந்து நிறைய விதமான ப்ராப்ளம் வரும். ஸ்ப்ளிட்டன்ஸ் வரும், ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆகும், நிறைய பேர்த்துக்கு பொல்யூஷன்னால் டேண்ட்ரஃப் வரும், நிறைய பேர்த்துக்கு ஹீட்னால தலையில் கொப்பளம் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலையில் நிறைய வேர்த்து வேர்த்து நம்மளுக்கு தலையே வந்து ஒரு இச்சிங்னஸ் ஆயிரும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து hair care routine follow பண்ணணும். ஸ்ப்ளிட் அண்ட் க்யூர் பண்ணுறதுக்கும் டேண்ட்ரஃபை க்யூர் பண்ணுறதுக்கும் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேர் வந்து ரொம்பவே ட்ரையாக டேமேஜாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக்கை போடுறது மூலிமா நம்ம ஹேர் வந்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக லுக்கு கொடுக்கும், நல்லா ஒரு மாய்ஸ்சரைசேஷன் தன்மை வந்து இருக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டது வெந்தயம். வெந்தயத்தில் வந்து எக்கச்சக்கமான நியூட்ரிஷன் வேல்யூ வந்து இருக்குது. ஹேர் கண்டிஷ்னராக வச்சுக்கும், நல்லா ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும், ஹேரை வந்து டேமேஜ் ஆகாமல் தடுக்கும், நம்மளுடைய ஸ்கேல்ப்பை க்ளீன் பண்ணி டேண்ட்ரஃப் வராமல் பாதுகாத்துக்கும். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயத்தை நைட்டே தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். வெந்தயத்தை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா வெந்தய பவுடராக கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய். இதுலேயுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்குது. நம்ம ஹேரை வந்து நேச்சுரலாக கண்டிஷனாக நல்லா ஷைனிங்காக பளபளப்பாக மாற்றி கொடுக்கும். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்க தேங்காவாக பார்த்து நான் எடுத்துக்கிட்டேன் ஒரு 1/4 கப் அளவுக்கு. இந்த தேங்காயை வந்து நம்ம தேங்காய் பாலாகவும் குடிக்கும்போது இன்டேக்காக எடுத்துக்கும் போது இன்னுமே நல்லது, ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வழுவழுப்பு தன்மை இருக்கும். இது வந்து ஹேர் ரூட்லேருந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கும்போது நம்ம ஹேர் வந்து நேச்சுரலாகவே நல்லா ஒரு பிளாக்காக மாறிட்டு வரும். ஸோ எவ்வளோ செம்பருத்தி பூ கிடைச்சாலும் நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. வாங்க நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஊற வச்சுருக்க வெந்தயத்தை வந்து போட்டுட்டேன். நீங்கள் பவுட்ராக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து தேங்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை தேங்காய் பாலாக நீங்கள் எடுத்திருந்தாலும் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம எவ்வளோ செம்பருத்தி பூக்கு நம்மளுக்கு கிடைக்குதோ அவ்வளோ செம்பருத்தி பூவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேர் வந்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஷைனிங் லுக் கிடைக்கும். நல்லா வெயிலில் போகும்போது நல்லா பளபளன்னு மின்னும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பஃபியாக நல்லா புசு புசுன்னு இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ வாட்டர் தேவையோ அவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணி நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்து இந்த ஹேர் பேக்கை கண்டிப்பாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா தேங்காயும் வந்து நம்ம சில்லாக தான் போட்டிருக்கோம், வெந்தயமும் ஊற வச்சுருக்கோம். அதில் இருக்க டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து கண்டிப்பாக ஹேரில் ஒட்டுச்சுன்னா அது எடுக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஒரு ஃபில்ட்ரு கிளாத் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ டஸ்ட் பார்ட்டிக்கல் வந்து நம்மளுக்கு கலெக்ட் ஆகியிருக்கு. அதனால தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வந்து நான் எடுத்திருக்கேன். நம்ம ஹேரோட ரூட்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாக ஒரு விட இடாமல் நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் லுக்கு கிடைக்கும். இன்கேஸ் இதில் வந்து ரெண்டு பொருள் இருக்குது. ஒரு பொருள் அதாவது செம்பருத்தி பூ மட்டும் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆம்லா பவுடர் கூட ஆட் பண்ணி நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கொண்டை போட்டு வச்சுட்டு ஒரு 20 to 30 minutes வந்து அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஷாம்பு வச்சு நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். பார்க்கவே சூப்பராக செம்மையாக ஒரு லுக் கிடைக்கிது. நல்லா ஒரு ஷைனிங்காகவும் இருக்குது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாமே மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you for வாட்சிங்.